Hi viewers, welcome to Pothimaram channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொழுப்பு கட்டி கரைய என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டி கரைய ரெண்டு வழிகள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டி ஏன் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம உடம்ப நம்ம வந்து காத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் உடல் உழைப்புங்கிறது அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர், மிக்சி, வாஷிங் மிஷின் எல்லாம் வந்துட்டு நம்ம வேலையை வந்து நல்லா குறைச்சிட்டு நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு உடம்புல வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லாத்தையும் ஒவ்வொரு மிஷின் வந்து நம்ம அந்த வேலையை செஞ்சதுனால நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியல, சுறுசுறுப்பாக இருக்க முடியல. அதனால ரத்த ஓட்டம் என்ன, ரத்த ஓட்டத்தில் என்னென்னா கொழுப்பு கட்டிகள் வந்து படிய ஆரம்பிச்சிட்டு அது வந்து எப்படி இதாக்கணும், நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு கமலா ஆரஞ்சு பார்த்துக்கோங்க. அது வந்து க்ரீன் கலரில் இருக்கும். ஆரஞ்சு கலரில் இருக்கிறது நீங்கள் வந்து வாங்க வேண்டாம். க்ரீன் கலரில் இருக்கிறது அந்த கமலா ஆரஞ்சு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு டெய்லி நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் ஜூஸ் போட்டு டெய்லி குடிங்க. ஸோ உங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா கம்ப்ளீட்டாக, அதாவது ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பு படிஞ்சால் தான் அது வந்து உங்களுக்கு கொழுப்பு கட்டியுமே இருக்கும். அதாவது கொழுப்பு கட்டி உங்களுக்கு எங்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா கை கை முட்டில், அப்புறம் வ முதுகு பின்னாடி, அப்புறம் கழுத்தில், அந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு அந்த கட்டி வந்து உங்களுக்கு வலிக்காது. அந்த மாதிரி வரும். நீங்கள் டெய்லி இது குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து சீராகும். ரத்த ஓட்டம் சீரானது மட்டும்தான் உங்களை வந்து உங்களுக்கு கொழுப்பு கட்டி வந்து படியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு ஓடை தண்ணி இருக்குது. அதில் வந்து தண்ணி போயிட்டே இருந்ததுன்னா அதில் உள்ள கல் சகுதி எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். அது வந்து நிற்காது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து தண்ணி தேக்கப்பட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதிலே சேறு எல்லாம் மணல் எல்லாம் தங்கி உங்களுக்கு ஒரு இதாக க இதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெய்லி கமலா ஆரஞ்சு வாங்கி, நான் இப்போ க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி என்ன பண்ணணுன்னா ஒரு டம்ளர் ஜூஸ் போட்டு குடிங்க. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு வழி. ரெண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கமலா ஆரஞ்சோட தோல் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதை எடுத்து அதை நீங்கள் வந்து அமுக்குனீங்கன்னா தெரியும், அதுலேருந்து எண்ணெய் பசை மாதிரி வழியும். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சட்டியில் போட்டு தோலை உரித்து சட்டியில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜூஸ் எடுத்து குடிச்சிடுங்க. ரெண்டாவது அந்த தோலை எடுத்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா வதக்குங்க. அதுலேருந்து அந்த ரெண்டு இதுவுமே சேர்ந்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் இதாகும். அந்த எண்ணெயில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா லைட்டு சூடில் அந்த இதை ஒரு துணியில் எடுத்து வச்சுக்கணும். அந்த நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நார்த்தை தோலை, அது ஒரு துணியில் எடுத்துகிட்டு ஒரு நாட்டு கல் உப்பு ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு துணியில் கட்டி உங்களுக்கு எங்கே கொழுப்பு கட்டி இருக்குதோ அங்கே வந்து நீங்கள் ஒத்தடம் கொடுக்கணும். அங்கே நீங்கள் ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா உங்களோட பெயின் வந்து ரொம்ப ரிலீஃப் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இது வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் குறைய ஆரம்பிக்க ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு அப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செய்யுங்க, வேலை செய்யாமல் இருக்காதீங்க. அப்போ தான் நீண்ட ஆயுள்கள் நம்மளால் வாழ முடியும். நம்ம வந்து வாழ்ந்தோன்னா நம்மளை நோய் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படிங்கிற பேர் தான் நம்மளுக்கு இருக்கணும். நோயோடு இருந்து சாகக்கூடாது. ஸோ நோய் இல்லாமல் நம்ம எல்லாருமே நல்லா வாழணும். இயற்கையான முறைகளை மட்டும் விரும்புங்க. செயற்கையான ப்ராடக்டில் தள்ளிடுங்க. ஏன்னா இந்த காலத்தில் ஃபுல்லாகவே செயற்கையான ஃபுட்டு தான் அதிகமாக கலப்படம் தான் இருக்குது. ஸோ இயற்கையான ஃபுட்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க கம்ப்ளீட்டாக. அது வந்து விவசாயிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு கிடக்காங்க. அந்த மழை அந்த பொருட்கள்லாம் வீணாகி வேஸ்ட் ஆகுது. ஸோ நீங்கள் இயற்கையான ஐட்டத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்களுக்கும் யூஸு, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்கள் கொழுப்பு கட்டி கரையும். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நியூஸ் வந்து உங்களுக்கு உண்மையான நியூஸ் மட்டும்தான் உங்களுக்கு போடுவோம். இந்த நியூஸ் பிடிச்சுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் தெரியாதவங்களுக்கும் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.